ஒரு பத்து நாட்களாக போன வாரம் திங்கட்கிழமை ஆரம்பித்த சத்சங்கம் இன்று புதன்கிழமையோட பத்து நாட்களாக இந்த சிட்டியில் பல இடங்களில் நாம சங்கீர்த்தனம் நடந்துட்டுருக்கு. நாம் இந்த சத்சங்கத்தை முதல்ல காமராஜர் அரங்கம் பார்த்தோம். அப்புறம் மியூசிக் அகாடமியில் டேட்டெல்லாம் ஃபைனல் பண்ணி முடிச்சாச்சு. திடீர்னு தான் அந்த ப்ரோக்ராமை மாற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியாவில் சத்சங்கம் நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு இப்படி பிளான் பண்ணி இதை எக்ஸிக்யூஷன் தானே ரொம்ப முக்கியம். இத்தனையும் நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி தான் பொறுப்பெடுத்துட்டு பண்ணியிருக்கு. எல்லா இடத்துலையும் அவர் அந்த அந்த ஸ்வீட்டுக்கு ஸ்வீட்டோட கூட இந்த சத்சங்க ஸ்வீட்டையும் கொடுக்குறார் எல்லாரும். அவரோட ஐடியா. நேற்று வரையில் தீர்மானம் ஆயிடுத்து எந்தெந்த இடம்னு. இன்றைய தினம் மூணு ஆப்ஷன். வேளச்சேரி, அங்கே கணபதி சச்சிதானந்தா அவருடைய ஆசிரமம், அப்புறம் தாம்பரம், நம்ம அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபம். இந்த மூணையும் அவர் தெரிவித்தார். நான் தான் டிசைட் பண்ணணும் எங்கேன்னு. நான் சொன்னேன் அயோத்தியா அஸ்வமேத மண்டபம். இது என்னோட சஜஷன் தான். நான் தான் முடிவு பண்ணி அயோத்தியா மண்டபம். ஏன்னா நடுப்பில் ஒரு நாளைக்கு தரிசனம் பண்ணேன் இந்த ராமரை. ஒரு நாளைக்கு வந்தேன். அந்த ராமர் பஜனை பண்ணுங்கிறார் இந்த ராமர். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்ன தெரியுமோ? பந்துக்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பன்னெண்டு வருஷம் பார்க்காமல் இருந்தால் பிராயச்சித்தம் பண்ணிட்டு தான் பார்க்கணும். ஹோமம் இருக்குது. அண்ணா தம்பி சண்டை போட்டால் பன்னெண்டு வருஷம் பார்க்காட்டா ஒரு பிரா பரிகாரம் பண்ணி அப்புறம்தான் பார்க்கணும். அது மாதிரி ராமருக்கு ஆயிட போகிறதேங்கிறதுக்காக தான் நான் மிந்தினுட்டேன் இந்த தடவை. நமக்கும் ராமருக்கும் அந்த பன்னெண்டு வருஷம் பாரம் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் எங்கே போகிறது? எல்லா அதை விட ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இன்னைக்கு எல்லாருக்கும் அயோத்தியா மண்டபம் தெரியும். இதுக்காக பரிசிரமப்பட்டது எங்கள் தாத்தாலாம் தான். அனந்தராம தீட்சிதர், நாராயண தீட்சிதர் பிரவச்சனம் பண்ணி தான் இடமே வாங்கினார். பெரிய வயசான வாழை கேளுங்கோ, இந்த கமிட்டியில் வய வயசானவாள். இங்கே இடம் வாங்கும்பொழுது ஒரு கிரவுண்டு ஐநூறு ரூபாய் விலை இந்த ஊரில், இந்த இடத்துல வெறும் ஐநூறுரூவா. கிள்ளுக்குடி ஜெயராமையர்னு அவர் இங்கே பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் நம்மூர். அவர் தாத்தாட்ட கேட்டார், ஒரு பத்து கிரவுண்டை வாங்கி போடுங்களேன், ஐநூறுரூபா தானே என்ன. அப்போ எங்கள் தாத்தா நாராயண தீட்சிதர், இங்கே வாங்கி போட்டேன்னா என் குழந்தையெல்லாம் கிராமத்தை விட்டுட்டு சிட்டியில் செட்டில் ஆகிடுவான், வேண்டான்னு விட்டார். அந்த அந்த நாளில் கீத்து கொட்டகா மண் தர இதே ராமர் அவரை வச்சுண்டு அன்னைக்கு தாத்தா எல்லாம் பிரவச்சனம் பண்ணியிருக்க, முக்கியமாக பிரவச்சனம் பண்ணியிருக்க, எல்லா வித்வான்களும் பண்ணியிருக்கா. பிரதானமாக செங்காலிபுரம் தீட்சிதர்வாள் ரெண்டு பேரும். இந்த மேடைங்கிறது பாக்கி பஜனை பண்ணுறவா பிரவச்சனம் பண்ணுறவா மாதிரி இல்லை. நாங்கள் அஞ்சு தலைமுறையாக கனெக்ஷன் உள்ள ராமர் இந்த சமாஜம். அஞ்சு தலைமுறை. அனந்தராம தீட்சிதர், நாராயண தீட்சிதர், ராம தீட்சிதர், பாபு தீட்சிதர், தம்பு தீட்சிதர், அவருடைய புள்ள நான், என்னோட புள்ள கோகுல் ஸ்ரீநாத், அவளும் இங்கே இதே மேடையில் ஏறி இருக்கா. அஞ்சாவது தலைமுறை என் பேரனும் இந்த மேடையில் உட்காந்துருக்காங்க. அஞ்சு தலைமுறை சம்பந்தம் உள்ள ஒரு சமாஜம். அதனால் எங்கே பஜனைக்கு வரணும்னு யோஜனை பண்ண பொழுதும் எனக்கு இந்த ராமர்கிட்ட வரணும்னு தான் தோணினது. அதனால் இந்த நாம சங் இந்த கமிட்டிக்காராலும் இவா பேரில் தோஷமே இல்லை. ஒவ்வொரு தடவையும் என்னை கூப்பிட்டுட்டு தான் இருக்கா. நம்ம பரணி பரணி சாஸ்திரிகள் ஒரு நாலு மாதம் முன்னாடி கூட என்னை கேட்டார், ஒரு நாள் வந்துட்டு வரணும். நான் வரேன்னு தான் சொன்னேன். நான் வரேன், என்னுடைய ஏற்கனவே ஒத்துண்ட நிர்பந்தம் இருக்குது, அதனால் வர முடியலன்னு பரணி சாஸ்திரிகள் நாலு மாதம் முன்னாடி அவற்றை ஒத்துண்டேன் வரேன்ற. அதனால் இந்த ராமருடைய சன்னிதானத்தில் நாம சங்கீர்த்தனம் நமக்கு எல்லாருக்குமே பெரிய பாக்கியம். சீதாபதி ராமச்சந்திரகி.